இன்றைய சமையல்ப்பா யுகாதி வருஷ பிறப்பு இன்னைக்கு. அதனால் இன்றைக்கி சமையல்லாம் கொஞ்சம் கூடவே செஞ்சுருக்கோம். சுட சுட சோறுப்பா. சுட சுட சோறு, முள்ளங்கியும் முருங்கைக்காயும் போட்டு சாம்பார், அப்புறம் மாங்காய் பச்சடிப்பா. இன்றைக்கி மாங்காய் பச்சடி செய்யணும். அதனால் இன்றைக்கி மாங்காய் பச்சடி, அப்புறம் கத்திரிக்காய் வறுவல், அப்புறம் தயிர்ப்பா, அப்புறம் அப்பளம், அப்புறம் வடை, அப்புறம் வந்து பாயாசம்ப்பா. பாயாசம்ப்பா. இதான்ப்பா இன்றைய சமையல். இன்னைக்கு கொஞ்சம் தடபுடலாக இருக்குது. எல்லோரும் சாப்பிட வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட வாங்கப்பா. இன்றைக்கி தெலுங்கு வருஷ பிறப்பு. இன்றைக்கி எல்லோரும் சாப்பிட வாங்க. Thank you.